KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு எம்ஜிஆர் பிக்சர்ஸின் சார்பாக எடுக்க இருந்த ஒரு படம் ஃபிலிம் சேம்பரில் எல்லாம் பதிவு செய்யப்பட்டது, பாடலும் பதிவு செய்யப்பட்டது. ஆனால் அந்த படம் எடுக்கவில்லை. அது என்ன படம், என்ன பாடல், ஏன் அது எடுக்கப்படவில்லை என்பதையும் இங்கே நாம் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு புரட்சித் தலைவருடைய ஆட்சி கலைக்கப்பட்டது. அப்படி கலைக்கப்பட்ட நேரத்திலே உடனடியாக அடுத்த தேர்தல் எப்போ வருதுன்னு சொல்ல முடியாது, ஒரு ஆறு மாதம் ஆகும். அதனால் அதுக்குள்ளே ஒரு நாலஞ்சு படங்களில் நடிச்சிடலான்னு சொல்லி மக்களிடம் தன்னுடைய கொள்கையை கொண்டு போக வேண்டும் என்று சொல்லி ஒரு நாலஞ்சு படங்களில் அவர் புக் செய்யப்பட்டார், ஒப்பந்தம் செய்யப்பட்டார். அந்த இவ அது அந்த நேரத்தில் எம்ஜிஆர் பிக்சர்ஸின் சார்பாகவும் குறுகிய காலத்தில் ஒரு படத்தை எடுத்துடலான்னு சொல்லி இதுதான் பதில், என்னை ஆட்சியை கலைச்சிட்டிங்கல்ல, நான் சொல்ல போகிற பதில் என்ன, இதுதான் பதில் என்ற ஒரு தலைப்பிலே ஃபிலிம் சேம்பரில் போய் அந்த படத்தையும் பதிவு செய்து விட்டார். அந்த படத்துக்கான பாடல் காட்சியை பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்லித்தான் கவிஞர் முத்துலிங்கம் அவர்களை அழைத்திருக்கிறார். இந்த செய்தியை கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் தன்னுடைய நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார். அந்த காட்சி என்னென்று சொன்னால், ஒரு காட்டிலாக அதிகாரி காட்டுக்குள்ளே ஜீப்பில் போய்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் அந்த பகுதியில் ஒரு பெண் வந்து தற்கொலை பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. அந்த பாதை பள்ளம் மேடு நிறைஞ்ச பாதையாக இருக்கிறது. அந்த ப பகுதியில் தற்கொலை பண்ண போன பெண்ணை காப்பாற்றி அந்த பள்ளம் மேடு நிறைஞ்ச அந்த பாதையில் அந்த ஜீப்பை ஏற்றிட்டு வந்து காப்பாற்றி கொண்டு வந்து விட்டுறாரு. அந்த நேரத்திலே அவர் பாடுவதாக ஒரு பாடல் வேண்டும், அந்த பெண்ணுக்கு அறிவுரை சொல்லுவது போல் ஒரு பாடல் வேண்டும், அதனால் அப்படி ஒரு பாடலை எழுதுங்க அப்படின்னு அங்கே சொல்கிறாரு. உடனே அவர் முத்துலிங்கம் அங்கே டீன் போட்ட உடனே எழுதுகிறாரு, உன் உள்ளத்தில் துணிவிருந்தால் இந்த உலகம் உனது கையில் வரும், கொள்கை உறுதியோடு வாழ நினைத்தால் இந்த உலகம் உனக்கு பரிசு தரும் அப்படின்னு எழுதுகிறாரு. எம்ஜிஆர் அதை கேட்டுக்கிட்டு, சரி இன்னும் ரெண்டு டீம் போடுங்க, ஒரு நாலு டீம் போடுங்க, அதுக்கு அவர் எழுதட்டும், எது சரியாக வருதோ அதை பார்த்துக்கிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் அவர் அடுத்த போட்ட உடனே அவர் எழுதுகிறாரு, வண்ண பூஞ்சோலை வாழ்க்கை பொன்மேடை, வளமோடு நீ வாழலாம், புள்ளி மயில் போல நீ ஆடலாம், குயில் போலவே என்ப வான்மீதியிலே நீ மகிழ்வோடு இசை பாடலாம் என்படி சொல்கிறாரு. அப்போயும் அவருக்கு திருப்தியாக இல்லை, இன்னொன்று எழுது அப்படிங்கிறாரு. அப்போ சரின்னு சொல்லிவிட்டு அவர் இந்த வண்ண பூஞ்சோலை அப்படி இருக்கட்டும், வேறு ஒன்று எழுது அப்படிங்கிறாரு. அப்போ அவருக்கு அறிவுரை கூறுவது கூறுறது மட்டும் இல்லை, இது அந்த அந்த பெண்ணுக்கு அறிவுரை கூறுவதாக மட்டும் இருக்கக்கூடாது, இந்த படம் பார்ப்பவர்களுக்கு, இந்த பாடலை கேட்பவர்களுக்கு அறிவுரை கூறுவது போல் அவர்களுக்கும் தெளிவு பெறுவது போல், என்ன தற்கொலை எண்ணம் யாருக்கும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வரிகளை கொண்டு வந்து பாடலை எழுது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் அவர் என்ன சொல்கிறாரு, வளைவுகள் திருப்பங்கள் வழியை மாற்றலாம், வழி சொல்வோர் வேறொரு திசையை காட்டலாம், கலங்கரை விளக்காக நீ மாற வேண்டும், கரை சேர நினைப்போருக்கு ஒளியாக வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இதை கேட்டு நல்லா இருக்கே, சரி இதை வந்து ரெண்டாவது சரணமாக வச்சுக்கிடுவான், முதல் சரணத்தை வேற ஒன்று எழுது, அதே பண்ணால் வாழ்க்கையும் ச வா வாழ்க்கையையும் சாலையையும் வைத்து ஒரு கருத்தை சொல்கிறது மாதிரி பாடல்கள் வரணும், அதில் வரிகள் வரணும். அதனால் அது வெற்றி தோல்விகள் வந்து அது வெற்றிகள் தோல்விகள் வந்து வெற்றி படிக்கட்டாக நாம் எடுத்துக்கிறணும் அப்படிங்க இந்த மாதிரி கருத்து வர்ற மாதிரி ஒரு பாடல் எழுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு விழுகின்ற அடியும் நமக்கு விழுப்புண்ணாக ஆகலாம் அப்படிங்கிறத நம்ம எந்த தோல்வியும் நமக்கு கிடையாது அப்படின்னு நினச்சி இதெல்லாம் மனசுக்குள்ளே வச்சு இப்படி ஒரு கருத்து வர்ற மாதிரி ஒரு பாடல் எழுதுங்க. இதை வந்து நாளை இனிமேல் வேறு ஒன்று டியூன் தான் போட வேண்டாம். நாளை காலையில் நாளைக்கு மறுநாள் பாடலை எழுதி முடித்து என்கிட்ட காட்டுங்கன்னு சொல்லிடுறாரு. மறுநாள் பாடல் எழுதி கொண்டு போகிறாரு. இரவு பத்து மணி ஆற்காடு முதலி தெருவில் இருக்கிற வீட்டுக்கு போகிறாரு. அங்கே போனால் அங்கே குஞ்சப்பன் தான் இருந்தாராம். அவர்கிட்ட அந்த பாடல் என்ன விஷயம் முத்துலிங்கம், பாடல் எழுதிட்டீங்களா, உங்களுக்காக தான் தலைவர் காத்துக்கிட்டு இருக்காரு மாடியில்லைன்னு சொன்ன உடனே எழுதிட்டானே அப்படின்னு இருக்காரு. அப்போ அந்த இடத்துல என் எஸ் ராமதாஸ், அவர் யாருன்னா தாளம்பூ படத்தை இயக்கியவர், படத்தை எடுத்தவர், அவர் அங்கே இருக்கார். அவர் என்ன பா பாடல் நீங்கள் படிக்கிறீங்களா நான் படிக்கவா, பாடலை வந்த உடனே இன்டர்காமில் படிக்க சொன்னாருன்னு சொன்ன உடனே நீங்களே படிங்கன்னு கொடுத்துட்றாரு. அவர் வாங்கி படித்து பார்க்குறாரு. அப்போவும் அவருக்கு திருப்தியாக இல்லை எம்ஜிஆருக்கு. என்ன ஆனாலும் சரி, இரவு ரெண்டு மணி வரைக்கும் இருந்தாலும் நான் முடிச்சுக்கிட்டு இருக்கேன், இன்றைக்கி இந்த பாடலை முத்துலிங்கத்தை இங்கேயே உட்காந்து எழுதி எனக்கு படித்து காமிச்சிட்டு போக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதற்கு பிறகு அவர் ஒரு பாடலை எழுதி இரவு ஒரு மணிக்கு எம்ஜிஆருக்கு அது படித்து காட்டப்படுகிறது. அந்த பாடலை கேட்டு அவர் சரி என்று சொன்னதற்கு பிறகுதான் அவர் அங்கே தூங்கப் போகிறார். ஆனால் அந்த படம் எடுக்கப்படவில்லை. அது ஏன் எடுக்கப்படவில்லை என்று சொன்னால் தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டது. ஆகவே அதற்குள்ளாக இந்த படத்தை முடிக்க முடியுமா என்ற சூழ்நிலையிலே அந்த இவ்வளவும் செய்து அந்த படமும் எடுக்க முடியாமல் போய்விட்டது என்பதைத்தான் இந்த நேரத்திலே சொல்லுகிறேன். ஏனென்று சொன்னால் ஒரு பாடலுக்காக எம்ஜிஆர் எவ்வளவெல்லாம் மெனக்கெடுகிறார், எப்படியெல்லாம் அது இருக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார் என்பதை காட்டுவதற்காகத்தான் இந்த ஒரு செய்தியை சொன்னேன். இதுவும் அந்த கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் எழுதிய நூலிலிருந்து எடுத்ததுதான். நன்றி, வணக்கம்.